வெளியே ஏதோ பயங்கர சத்தம் கேட்டு தூக்கத்தில் இருந்து திடுக்கிட்டு எழுந்தேன். கவனித்து கேட்டபோது பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலில் இருந்து உரத்த குரலில் தக்பீர் சொல்வதை கேட்டேன். பலர் சேர்ந்து தக்பீர் சொல்கின்றனர். விடியற்காலை பாங்கு சொல்வதற்கான நேரமும் இல்லை. நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது, அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என்றும் தக்பீருக்கிடையே அவர்கள் கூறுகின்றனர். இதை கேட்டதும் தொட்டிலில் உறங்கிக் கிடக்கும் குழந்தையை வாரி எடுத்து மற்றவர்களையும் எழுப்பி வீட்டிலிருந்து வெளியே வந்தேன். அதற்குள் வீட்டு முற்றத்தில் தண்ணீர் நிரம்பியிருந்தது. அப்போதும் பள்ளிவாசலில் இருந்து தக்பீர் தொனி நிறுத்தப்பட்டிருக்கவில்லை. வெளியே வந்த நான் சுற்றி பார்த்தேன். கும்மிருட்டு. இந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த நடுச்சாமத்தில் நான் எங்கு செல்வேன் இறைவா என்று என் மனதுக்குள் கேட்டுக்கொண்டிருந்தேன். மீண்டும் பள்ளியில் இருந்து அறிவிப்பு வந்தது, யாரும் வெளியே நிற்க வேண்டாம், பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று ஒலித்துக் கொண்டிருந்தது. ஆண்கள் மட்டும் செல்லும் அந்த பள்ளிவாசலுக்கு இந்து பெண்ணாக நான் எப்படி போக முடியும்? பயத்தால் தொண்டை வறண்டு செய்வதறியாமல் திகைத்து நிற்கும் போது பள்ளிவாசலில் இருந்து சிலர் டார்ச் லைட்டுகளுடன் எங்களை நோக்கி வந்தனர். சகோதரி, இந்த பிள்ளைகளுடன் இங்கே நிற்காதீர்கள் என்று பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் மகிழ்ச்சி வரும்போது கண்ணீர் வரும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். பள்ளிக்கு சென்ற போது எல்லா ஜாதி மதத்தினரும் அங்கே இருப்பதை கண்டேன். காலையை அடைந்த போது பள்ளியின் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது எங்கள் வீட்டின் கூரையை மட்டுமே காண முடிந்தது. பள்ளியின் மின்விசிறி ஊக்கில் பழைய சாரியால் கட்டிய தொட்டிலில் மகளை தூங்கச் செய்து கொண்டிருந்த போது ஒரு பழைய சம்பவம் நினைவுக்கு வந்தது. ஒரு நாள் மைதீனுடன் எனது கணவரின் தம்பி ஹரி வீட்டுக்கு வந்தான். ஒரு பேப்பரை நீட்டி என்னிடம் சொன்னான், அண்ணி, இதில் கையொப்பமிட்டு தாருங்கள் என்று கேட்டான். எதற்காக கையெழுத்து என்று கேட்டுக்கொண்டே அந்த பேப்பரை நான் வாங்கிய போது என்னுடைய மகன் அதை என்னிடமிருந்து வாங்கி படித்துவிட்டு, அம்மா, இதில் கையெழுத்திட வேண்டாம், சித்தப்பாவுக்கும் மைதீன் காக்காவுக்கும் பைத்தியம் என்று கூறினான். மகன் இப்படி சொன்ன போது மைதீன் சொன்னான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது, அந்த பேப்பரை நான் படித்து பார்த்தேன், மாவட்ட ஆட்சியருக்கு எழுதப்பட்ட ஒரு புகார் மனுதான் அது. ஐயா, எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கட்டடம் கட்டுகின்றனர். அது ஒரு முஸ்லிம் பள்ளிவாசல் என்று அறிந்தோம். கட்டடம் கட்டி முடிந்தால் அங்கு பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு சிரமத்தை உருவாக்கும். எனவே அந்த கட்டடம் கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த பேப்பரை கிழித்து எறிந்துவிட்டு குடிப்பதற்கு ஏதாவது வேண்டுமா என்று அவர்களிடம் கேட்டேன். இதற்கான விளைவை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் திரும்பிச் சென்று விட்டனர். அவர்கள் சொன்னது இப்போது சரியாகிவிட்டது. அவர்கள் சொன்னது சரிதான் என்று இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. நான் அனுபவிக்கிறேன். இந்த பள்ளியில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அதில் ஒரு பங்கு எனது மக்களின் கைகளுக்கு கிடைக்காமல் இருப்பதில்லை என்று அந்த பள்ளி மினாராவின் ஒளிபெருக்கி எங்கள் உயிர்களை காப்பாற்றியது. அன்றைய அந்த சம்பவத்தை நான் எண்ணி பார்க்கின்றேன். ஹரியை அனைவரும் அறிவர். அவன் இப்போது பழைய ஹரி அல்ல. ஆனால் இந்த மைதீன் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பிரச்சினை. தவறான எண்ணம் யாரோ ஒருவர் சொல்வதை நம்பிவிடக் கூடாது. சத்தியத்தை தேடி புரிந்து கொள்ள வேண்டும். கவலப்பாறை நிலச்சரிவின் போது இறந்து போனவர்களின் போஸ்ட்மார்ட்டமும் கூட பள்ளிவாசலில் தான் நடந்திருக்கிறது. சமீபத்தில் வயநாடு சுகுண்ணம் பற்றியில் இறந்த சந்தோஷ் என்பவரின் உடல் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட இடமும் இந்த பள்ளிவாசல் தான். ஒரு முஸ்லிம் அல்லாத ஏழை பெண்ணின் திருமணமும் கூட சேரமான் பள்ளியில் நடைபெற்றிருக்கிறது. முன்னைய காலத்தில் மக்கள் பள்ளிகளிலும் கோவில்களிலும் சர்ச்சுகளிலும் மதரசாக்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் தூங்கினர். பள்ளிகளுக்கும் கோவில்களுக்கும் இது போன்ற ஏராளமான நன்மைகளின் கதைகள் சொல்வதற்கு உண்டு. எனவே முதலில் மனிதனாக இருக்க வேண்டும். ஒரு ஆபத்தில் சிக்கி நடுரோட்டில் விழுந்து கிடக்கும் பொழுதோ வந்து உதவுபவர் யாரென்றோ, கடைசியில் ஒரு துள்ளி தண்ணீர் தருபவர் யாரென்றோ முற்கூட்டி அறிய முடியாத காலம் வரை எவ்வித வகுப்பு வாதத்திற்கும் இடமில்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.